கிறிஸ்துவில் பிரியமான அருமையான தேவ பிள்ளைகளே, நல்லா கவனிங்க. சங்கீத புத்தகம் திருப்பாடல்கள் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே அழகாய் தாவீது வெளிப்படுத்தியிருக்கிற தன்னுடைய இருதயத்தின் ஆதங்கத்தை இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் தியானிக்க போகிறோங்க. இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய ஒரு கஷ்டம்தான். எல்லோருடைய இருதயத்திலும் சந்திக்கின்ற ஒரு வேதனையான காரியமாக கூட இருக்கலாம். ஆனால் தேவன் அந்த தாவீதை ஆசீர்வதித்து எழும்ப பண்ணினார். தேவன் தாவீதுக்கு அற்புதம் செய்தார். கோலியாத்தை வீழ்த்தவும் கரடிகளை வீழ்த்தவும் சிங்கங்களை வீழ்த்தவும் கர்த்தர் தாவீதுக்கு அற்புதங்களை செய்தார். எதிரான ராஜாக்களை வீழ்த்தி தேசங்களை பற்றிக்கொள்ள தேவன் தாவீதுக்கு அற்புதங்களை செய்தார். தாவீதோடு கூட கர்த்தருடைய கரம் இருந்தது. இன்றைக்கு இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன், நம்மோடும் தேவனுடைய கிருபை தாங்கி நம்மை பலப்படுத்தும். நீங்கள் ஜெயமுள்ளவர்களாய் இருப்பீர்கள். இந்த வார்த்தை என்ன அழகா இருக்கு தெரியுமா? நான் மௌனமாகி ஊமையாய் இருந்தேன். தாவீது சொல்றாருங்க, நான் மௌனமாகி ஊமையாய் இருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன். ஆனாலும் என் துக்கம் அதிகரித்துக் கொண்டே போனது. நான் ஊமையைப் போல் பேசாது இருந்தேன், நலமானதை கூட பேசாமல் அமைதியா இருந்தேன். என் வேதனை நீங்கல, என் வேதனை அதிகரித்துக் கொண்டே போனது. என் இருதயம் அங்கலாய்த்தது. என் இருதயம் முழுக்க முழுக்க கண்ணீரோடு கூட காணப்பட்டது. என்ன செய்ய வேண்டும் தெரியாதபடிக்கு என் இருதயத்தில் நான் அமைதியா இருக்கிறேன். ஆனா உள்ளம் குமிறி கொண்டிருக்கிறது, கண்ணீர் பொங்கிக் கொண்டிருக்கிறது, வாய் பேச முடியல. ஏன் தெரியுமாங்க? நீங்க நிறைய வாழ்க்கை அப்படித்தாங்க இருக்கு. தீமைக்கு முன்பதாய் நன்மையாய் இருக்கிற நம்முடைய வாழ்வுல மாட்டிக்கொண்டு வைத்துக் கொள்ளுங்களேன், ஊமையாக வேண்டிய நிலை வந்து விடுகிறது. அப்படித்தானே உபத்திரவம் நம்மளை என்ன செய்கிறது? ஊமையாக்கி விடுகிறது. வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் ஊமையாக்கி விடுகிறது. நம்மள யாருக்கிட்டயுமே பேச முடியல. ஒவ்வொரு பக்கமும் நியாயங்களை சொல்லி நம்முடைய நியாயத்தை வெளியே கொண்டு வர முடியாதபடிக்கு அழுத்தப்படுகிறோம். நீங்க நியாயமாய் ஒரு காரியத்தை பேச முடியாது. எதிரிகளின் கூட்டத்தின் முன்பாக கை கட்டி நிற்க வேண்டியதா இருக்கிறது. உள்ளுக்குள் புழுங்கி புழுங்கி அழுக வேண்டியதா இருக்கிறது. ஐயா, எனக்கு நியாயம் கொடுப்பதற்கு யாரும் இல்லையே, என் நியாயத்தை கேட்பதற்கு யாரும் இல்லையே. யோசித்து பாருங்களேன், எவ்வளோ சூழ்நிலைகள். இன்னைக்கு ஒரு அம்மா விபச்சாரத்தில் பிடிபட்டு வாராங்க, கூனி குறுகி நிற்கிறாங்க. அவங்க தரத்தினுடைய வாதத்தை சொல்ல முடியாது. ஆண்களின் ஆதிக்கங்கள் அங்கு அழுத்தி கொண்டிருக்கிறது. ஏசப்பா அற்புதம் செய்தார் அந்த அம்மாவுக்கு. நீங்க நிறைய நேரங்கள்ல நம்மை ஆளுகை செய்கிற ஆதிக்கங்கள் இருக்கு பாருங்களேன். ஆண் வர்க்கமாக இருக்கலாம், பண வர்க்கமாக இருக்கலாம், அதிகார வர்க்கமாக இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல ஆண்களும் அழுத்தப்படுகிறார்கள், பெண்களும் அழுத்தப்படுகிறார்கள். பெண் வர்க்கங்கள் கூட இன்றைக்கு ஆண்களை அடிமையாக்குவதை பார்க்க முடிகிறது.
ஏதோ ஒரு இடத்துல கூனி குறுகி அவமானப்பட்டு இருக்க வேண்டிய நிலை. சில வீட்டில் வாழ்வாங்க, வெளியே தெரிஞ்ச அசிங்கம், வழி இல்லாம அப்படியே புழுங்கி புழுங்கி வீட்டுக்குள்ளேயே அவங்க என்ன செய்வாங்கன்னா அடங்கி கிடப்பாங்க. வெளியே வரும்போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க, நல்ல மேக்கப்போடு வருவாங்க, சிரித்த முகத்தோடு வருவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள முழுக்க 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 ஒரு அடிமைத்தனத்துல பயத்தோடு கூட வாழ்வதை பார்க்க முடிகிறது. வேலையில் அப்படித்தானே, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும். இங்க தாவீது எழுதுகிறார் பாருங்க, ஐயா என்னால பேச முடியல, பேசக்கூடிய அளவுக்கு என்ற நியாயம் இருக்கு, நியாயத்தை ஏற்றுக்கொள்ள சமுதாயத்துல ஒரு உயர்வு இல்லை, நல்ல எண்ணங்கள் இல்லை. இன்றைக்கும் உலகம் அப்படித்தான் இருக்கிறது, நம்மும் அப்படித்தான், நாமும் பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிறோம். ஒரு வார்த்தை சொல்ல முடியாது, வாய மூடு அப்படின்னு சத்தம் வந்துடும். நீ என்ன சொல்வதற்கு? ஒடுக்கும் ஆவிகள் பலவீனப்படுத்தி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த காலையில் இந்த வசனத்தை எனக்கு ஆண்டவர் கொடுத்தாருங்க. நியாயமற்ற உலகத்துல நியாயத்தை வெளிப்படுத்த முடியாமல் இருதயமெல்லாம் வேதனையோடு கூட இருக்கிறது. ஆனா ஏசப்பா நமக்கு நீதிபரராய் இருக்கிறார். நீங்க கலங்காதீங்க. நான் தயவு செய்து உங்கள்கிட்ட ஒரு காரியத்தை சொல்றேன், நீங்கள் கவனமாக கேளுங்க. நியாயத்தை எடுத்து எந்த மனுஷனிடத்துல நீங்க போய் நிற்காதீங்க. ஏன்னா நியாயமற்றவர்களுக்கு உங்களுடைய நியாயம் தெரியாது. நியாயமற்ற உலகத்துல நீங்கள் காட்டுகிற நியாயம் இருக்கு பாருங்களேன், புரியாது. அது உங்களுக்கு எதிராய் திரும்பும். என்ன செய்யலாம்? தேவன் பக்கமாய், தேவன் பக்கமாய் அன்னாள் போய் அழுதாள் பாருங்க. உலகம் என்னை நிந்திக்கிறது, அவமானப்படுத்துகிறது ஐயா. கண்ணீரோடு கூட அங்க போய் அழுதாங்க அவங்க. நியாயமற்ற உலகம் என்னை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறது, எனக்கு நீர்தான் நியாயம் செய்ய வேண்டும் ஆண்டவரே. அந்த கண்ணீர் துளிகள், இருதயத்திலிருந்து புறப்பட்டு வந்த கண்ணீர் துளிகள் அற்புதமாய் மாறினது. அன்று முதல் அன்னாள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. கணவரிடத்திலிருந்து நியாயம் புறப்பட்டு வரல. அவர் என்ன சொன்னார்? நீ கவலைப்படாதன்னு சொன்னார். ஆனா அந்த இருதயத்தினுடைய அங்கலாய்ப்பை மாற்ற முடியாது அல்லவா? ஏன் அந்த அங்கலாய்ப்பு? ஏன் அந்த கண்ணீர்? குழந்தை இல்லை, அதனால அந்த கண்ணீர். ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஒருவேளை உன் கணவர் உன்னை அடிமையாக்கி வைத்திருக்கலாம், பிள்ளைகளை அடிமையாக்கி வைத்திருக்கலாம், மனைவி அடிமையாக்கி வைத்திருக்கலாம், உலகம் அடிமையாக்கி வைத்திருக்கலாம். கவலைப்படாதீங்க. தேவன் ஒருவரே நமக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறபடியினால எல்லா அடிமைத்தனத்தின் ஆவிகளும் வெளியேறுகிற நேரம் இதுவாய் இருக்கிறது.
இந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அவர் சொல்றாரு, ஐயா என் இருதயம் அமைதியா இருக்க இருக்க என் வேதனை பெருகிக்கிட்டு தான் இருந்தது. நம்ம சொல்லுவோம் அப்படி தான், அமைதியா தான் இருக்கேன் பிரதர், ஆனாலும் என்னைய பாடாப்படுத்துறாங்க, நான் வாயே திறக்கல, ஆனாலும் உபத்திரவத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் நெருக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போல் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பதாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். எதற்காக என்றால் நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய வியாதிகளுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக இயேசு அடிக்கப்பட வேண்டியதாக இருந்தது. இயேசு அடிக்கப்பட்டது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய கிருபைங்க. ஏன்னா நமக்கு மன்னிப்பு, அன்பு, ஆறுதல் உலகத்துல கிடைக்காது, அப்பா கிட்ட தான் கிடைக்கும். நமக்காக ஒருவர் அடிக்கப்பட்டார் பாருங்களேன். அப்ப நம்ம கவலைப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க இதை யோசித்து உங்களை உபத்திரவத்தின் பாதையில ஒன்றை வைத்துக் கொள்ளுங்க. என் ஆண்டவர் எனக்காய் அடிக்கப்பட்டபடியினால அவர் மௌனமாய் இருந்தார் ஐயா. அன்றைக்கு எல்லாருடைய எதிரான காரியங்களுக்கு வாய் பேச முடியாமல் இருந்தார். உலகத்தை ஜெயித்தார், உயிரோடு எழும்பினார், ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் அமைதி உலகத்தை ஜெயிக்கும், கவலைப்படாதீங்க. நீங்க வாய் திறக்க முடியாம இருக்கீங்க, உங்களுக்காக வாய்கள் அநேகம் உருவாகும் இயேசுவின் நாமத்தினால். தேவனை மட்டும் நம்புங்க, அநேக வாய்கள் உங்களுக்காக எழும்பும் இயேசுவின் நாமத்தில். உங்களை கொண்டு வரும் கர்த்தர் உருவாக்குவார் அநேக வாய்களை. அவரே அற்புதங்களை செய்வார். எனக்காய் பேச ஒருவரும் இல்லை, உருவாக்குவார் ஆண்டவர், கவலைப்படாதீங்க. உங்களுக்காய் பேசுவதற்கு அநேகரை தேவன் உருவாக்குவார். அந்த இடத்துல யாரும் நிலை நிறுத்து நிற்க முடியாது. நிலை நிற்க முடியாத அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எதிரிகள் நிலை நிற்க முடியாத அளவுக்கு. கவலைப்படாதீங்க. உங்க வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, ஒரு தீர்மானம் பண்ணுங்க. தேவன் நல்லவர், உங்களை கைவிட மாட்டார். அப்படி அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? தாவீது சொன்ன வார்த்தை இதுதான். என் எதிரிகளுக்கு முன்பதாய் வாயை திறக்க முடியல, நியாயமில்லாம என்ன அடிமைப்படுத்துகிறார்கள். அப்படி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். யார் உங்களை நியாயமில்லாமல் தண்டிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில அவர்கள் ஆச்சரியப்படும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். உங்கள் சார்பாய் ஆண்டவர் பேசுவார். நீங்கள் எழும்புவீர்கள். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், ஆசீர்வதிங்கப்பா. ஊமையா இருக்கின்ற நேரத்தில் என் ஆண்டவர் அற்புதங்களை காண பண்ணி சந்தோஷம் பெருகட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். வாய் பேச முடியாத நிலையில் இருக்கிற சூழ்நிலைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். பெரிய காரியங்கள் உண்டாகட்டும். நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.